இந்த நினைவேந்தலுக்கு பிறகு அந்த மனிதன் கொண்டாடப்படுவதற்கு இனி சமூகத்தில் என்ன வாய்ப்பு இருக்கிறது? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. நம்முடைய கயல் தினகரன் அவர்கள் நினைத்தால் நன்றி நினைவுக்கு வரும், நினைத்தால் தமிழ் நினைவுக்கு வரும், நினைத்தால் நேசம் நினைவுக்கு வரும். அவரை நினைத்தால் கலைஞர் நினைவுக்கு வருவார். அவரை நினைத்தால் கழகம் என்ற பேரியக்கம் நினைவுக்கு வரும். அவரை நினைத்தால் மனித நேயம் நினைவுக்கு வரும் என்பதனால் அவரை நாங்கள் போற்றிக் கொண்டிருக்கிறோம். அவரை கேட்டேன், நீண்ட காலமாக நீங்கள் இயக்கத்தில் இருக்கிறீர்களே, இயக்கம் உங்களுக்கு ஏதாவது செய்யவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் என் கேள்விக்கான பதில் அல்ல. உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்கிறதா என்று கேட்டார். கழகம் என்ற தண்ணீர் மட்டுமே எனக்கு போதும், பதவி என்ற இறை தேவையில்லை என்று வாழ்ந்தவர்தான் கயல் தினகரன். மாண்புமிகு அமைச்சர் பெருமகன் உள்ளிட்ட இந்த அவைக்கு என் வணக்கமும் நன்றியும். வணக்கம் எதற்கு எனில், நன்றி உள்ள தமிழர்கள் அவையை நிறைத்திருக்கிறார்கள் என்பதனால் வணக்கம். நன்றி என்பது ஏன் எனில், இந்த நிகழ்வுக்கு எனக்கு அழைப்பு எதுவும் இல்லை. ஆனாலும் கண்ணீருக்கு எதற்கு அழைப்பு, மழைக்கு எதற்கு அழைப்பு? கண்ணீரும் மழையும் அழைப்பில்லாமலே வருவதைப் போல நான் இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிறேன். வந்து பார்த்தால் அவை நிறைந்திருக்கிறது. அவையில் பெருமைமிக்க பெருமக்கள் வீற்றிருக்கிறார்கள். எல்லோரையும் நான் வணங்குகிறேன். காரணம், திராவிட இயக்கத்திலிருந்து ஒரு நன்றி உள்ள தொண்டன் மரணமடைந்தால் தமிழர்கள் அவன் புகழை கொண்டாட காத்திருக்கிறார்கள் என்பதற்கு இந்த நல் அவை ஓர் எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று நம்புகிறேன். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கி பின் பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினுள் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களே என்பது திருமந்திரம். இதில் மூன்று வரிகளை வேண்டுமானால் ஒப்புக்கொள்ளலாம் பலருக்கு. பல பேர் நீரினுள் மூழ்கி நினைப்பு ஒழியப்பட வேண்டியவர்கள், நினைப்பதற்கு ஏதுவற்றவர்கள், நினைத்தால் கசப்புகளை தவிர வேறு எதையும் விட்டு செல்லாதவர்கள். ஆனால் நம்முடைய கயல் தினகரன் அவர்கள் நினைத்தால் நன்றி நினைவுக்கு வரும், நினைத்தால் தமிழ் நினைவுக்கு வரும், நினைத்தால் நேசம் நினைவுக்கு வரும். அவரை நினைத்தால் கலைஞர் நினைவுக்கு வருவார். அவரை நினைத்தால் கழகம் என்ற பேரியக்கம் நினைவுக்கு வரும். அவரை நினைத்தால் மனித நேயம் நினைவுக்கு வரும் என்பதனால் அவரை நாங்கள் போற்றிக் கொண்டிருக்கிறோம். ஒரு இரங்கல் கூட்டத்தில் அல்லது ஒரு படத்திறப்பு விழாவில் கையொலி செய்யக்கூடாது என்பது மரபு என்பதை கூட தாண்டி நீங்களெல்லாம் கரவொலி செய்கிறீர்கள் என்றால் கயல் தினகரன் மீது நீங்கள் கொண்டிருக்கிற காதல் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மரபை மீறியதாக நான் நினைக்கவில்லை. நான் ஏன் இங்கு வந்தேன் என்றால், அவர் என் ரசிகர், நான் அவருக்கு ரசிகன். அவர் என் ரசிகராக இருப்பது என்பது ஒரு சந்தர்ப்பம். நான் அவர் ரசிகராக ஏன் இருந்தேன் என்றால், ஒரு கவிஞனுக்கு, ஒரு படைப்பாளிக்கு, ஒரு எழுத்தாளனுக்கு மிக மிக முக்கியமானவன் ரசிகன், மிக மிக முக்கியமானவன் கேட்பாளன், மிக மிக முக்கியமானவன் வாசிப்பாளன். ஒரு கவியரங்கம் நிறைவு பெறுகிறது என்றால் வீட்டுக்கு வந்து இறங்கியவுடன் ஒரு தொலைபேசி மணி அடிக்கிறது என்றால் கயல் தினகரன் பேசுகிறார், எனக்கு கொடு. இதுதான் நான் சொல்கிற வாசகம். அவர் பேசுவார். பேசினால் அவர் எந்தெந்த வரிகளை மேற்கோள் காட்டுவார் என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் நானும் அவரும் ஒரு சிந்தனையின் அலைவரிசையில் வளர்ந்தவர்கள். நான் எழுதும் பொழுதும் படிக்கும் பொழுதும் எந்தெந்த வரிகளை சிலாகித்தேனோ அந்தந்த வரிகளை எழுத்து விடாமல் கொண்டாடக்கூடிய ஆற்றல் அவருக்கு உண்டு. அவர் பாராட்டினால் என்ன அர்த்தம்? திராவிட இயக்கம் தொடங்கிய காலத்திலிருந்து வந்த ஒரு தீவிர தமிழ் பற்றாளன் பாராட்டுகிறான் என்று அர்த்தம். முரசொலியில் ஒரு கவிதை வந்தால் இன்றைக்கெல்லாம் பாராட்டுகிறவர்களின் எண்ணிக்கை அருகிவிட்டது அல்லது குறைந்து விட்டது அல்லது அற்றுவிட்டது என்று நான் நினைக்கிறேன். நான் ஒரு 45 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறேன் முரசொலியில். இன்றைக்கு ஒரு கவிதை வந்தால் அந்த கவிதையை கொண்டாடுவதற்கு கயல் தினகரனை போன்ற பிற ரசிகர்களை போன்ற ஆட்கள் குறைந்து விட்டார்கள். ஏன் குறைந்து விட்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. வாசிக்கவில்லை என்பது பொருள் அல்ல, வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். தொடர்பு கொள்வதற்கான தூரம் அவர்களுக்கு அதிகமாகிவிட்டதோ என்று நினைக்கிறேன். தேடி வந்து பாராட்டுவார், தேடி தேடி வந்து உச்சி முந்து உகந்து கொண்டாடுவார். அந்த கயல் தினகரனை பார்க்கிற போது, அவர் பேசுகிற போது அவர்கள் கண்களில் அடிக்கிற மின்னல், அவரே ரசித்துக் கொள்கிற ஒரு சுகம். அடடே அடடடடே, இது மறக்க முடியாது. இந்த ரெண்டு வார்த்தைகளும் அவர் ரசித்தார் என்றால் இந்த அடைமொழிகள் இல்லாமல் அவருக்கு பாராட்ட முடியாது. ஆனால் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர் படத்தை பார்ப்பதும் அவர் படத்துக்கு மலர் அஞ்சலி செலுத்துவதும் எனது தமிழ் கடமை என்று கருதி வந்தேன்.
ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி விடைபெற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நண்பர்களே, திராவிட இயக்கத்தின் மூத்த கவிஞர்களில் ஒருவர் என் இல்லத்துக்கு ஒரு நாள் வந்தார். ட்ரஸ்டுபுரம், நம்முடைய சகோதரர் தமிழரசு குடியிருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் வந்தவர் ரொம்ப நேரம் சோகமாக அமர்ந்திருந்தார். என்ன என்று கேட்டேன். குறைகளையே சொல்லிக் கொண்டிருந்தார். அவரை கேட்டேன், நீண்ட காலமாக நீங்கள் இயக்கத்தில் இருக்கிறீர்களே, இயக்கம் உங்களுக்கு ஏதாவது செய்யவில்லையா என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்ன பதில் என் கேள்விக்கான பதில் அல்ல. உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்கிறதா என்று கேட்டார். என்ன எதிர்வினை புரிவது என்பது தொடர்பற்றிருக்கிறதே, என்ன என்று கேட்டேன். மொட்டை மாடி உங்கள் வீட்டில் இருக்கா? இருக்கு. வழி காட்டுங்க. இன்னொரு முறை அந்த கேள்வியை கேட்டீங்கன்னா நான் மொட்டை மாடியிலிருந்து கீழே குதிச்சிருவேன். இப்படி சொன்னார். அவர் ஒரு 40-50 ஆண்டுகள் இயக்கத்தில் இருந்தவர். கட்சி மாறி மறுமலர்ச்சி ஆனவர். அந்த மாதிரி ஆனவர் அவர். எனக்கு தெரிந்து கயல் தினகரன் மீது உள்ள காதலும் மதிப்பும் என்ன தெரியுமா தோழர்களே? நான் அது செய்தேன், இது செய்தேன், சிறை சென்றேன், மெய்ப்பு திருத்தினேன், என் தோள்களில் திராவிட நாடுகளை தூக்கிச் சுமந்தேன், முரசொலியில் என்னை தேய்த்து கொண்டேன் என்றெல்லாம் ஒரு நாளும் சொன்னதில்லை. இப்படியெல்லாம் செய்த எனக்கு இந்த இயக்கம் என்ன செய்தது என்று ஒரு நாளும் அவர் கேட்டதில்லை. இந்த இயக்கத்தில் நான் இருப்பதே எனக்கு கிடைத்த பரிசு என்று நினைத்ததுதான் கயல் தினகரன் அவர்களுடைய பெரும் தன்மை, சான்றாண்மை. இந்த சொல்லை நான் தெரிந்தே தெளிந்தே கையாளுகிறேன். சான்றாண்மை என்று கருதினார் என்று சொல்ல வேண்டும். கயல் தினகரன் யார் தெரியுமா? கயல் என்ற சொல்லுக்கு மீன் என்று பொருள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த கயலுக்கு இரை தேவையில்லை, தண்ணீரே போதும். நான் ஒரு குளத்தில் இருக்கிறேன். இந்த குளத்தில் நான் இரை தேட வரவில்லை. எனக்கு இரை இரண்டாம் பட்சம். எனக்கு இந்த குளத்தில் தண்ணீர் இருக்கிறது. ஒரு மீனுக்கு இரை முக்கியமா தண்ணீர் முக்கியமா என்று கேட்டால் இரை இரண்டாம் பட்சம், தண்ணீர் தான் முதல் பட்சம். இரை இல்லாமல் நான் வாழ்ந்து விடுவேன், தண்ணீர் இல்லாமல் நான் வாழ மாட்டேன். அந்த கயல்தான் இந்த கயல் என்று கருதி கொண்டிருந்தவர். இரை என்பது பதவி, அவரை அது தேடவில்லை. தண்ணீர் என்பது கழகம். கழகம் என்ற தண்ணீர் மட்டுமே எனக்கு போதும், பதவி என்ற இரை தேவையில்லை என்று வாழ்ந்தவர்தான் கயல் தினகரன் என்ற ஒரு கருத்தாளன், ஒரு தியாகி. அடே அப்பா, அவரோடு பேசினார்.
ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் நூல் எழுதினால் எவ்வளவு செய்திகள் கிடைக்குமோ அவ்வளவு செய்திகள் அவரோடு உரையாடினால் கிடைக்கும். அவரை திராவிட இயக்கத்தின் உயிர் நூலகம் என்று நான் மதிப்பிடுவேன். அவருக்கு என்ன கிடைக்கப் போகிறது? இந்த இயக்கத்தில் இருந்து அவருக்கு என்ன இதுதான் கிடைக்கும். இந்த நினைவேந்தலுக்கு பிறகு அந்த மனிதன் கொண்டாடப்படுவதற்கு இனி சமூகத்தில் என்ன வாய்ப்பு இருக்கிறது? ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. முரசொலியில் திராவிடர் இயக்க தீரர் நினைவு நாளில் அவர் படம் ஒரு நாள் வரும். இதை தவிர அவன் சம்பாதித்தது எதுவும் இல்லை. நீ தமிழை சம்பாதித்தாய், அன்பை சம்பாதித்தாய், உறவுகளை சம்பாதித்தாய், கலைஞரின் புகழை சம்பாதித்தாய். அந்த சம்பாத்தியத்தால் நீ தமிழ் செல்வனாக மறைந்திருக்கிறாய். வாழ்க கயல் தினகரன். நன்றி, வணக்கம்.
கடந்த ஒரு நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாடு கண்ட போராட்டங்களையும் அதனால் நிகழ்ந்த மாறுதல்களையும் விளக்கிச் சொல்லும் அரிய நூல் பேராசிரியர் சுப வீரபாண்டியனின் போராட்டங்கள். விலை ரூபாய் 300 மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் கருஞ்சட்டை பதிப்பகத்தின் இணையதளத்துக்கு வாருங்கள்.